எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் சதீஷ். நம்மளோட கடலோடி தொடரில் அடுத்த எபிசோட். இந்த எபிசோடில் GPRating கோர்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னப்பா GPRating அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்ரல் பர்பஸ் ரேட்டிங்னு சொல்லப்படுற கோர்ஸு தான் GPRating ஷார்ட் ஃபார்மாக சொல்கிறாங்க. இதோட பேர்லேயே இருக்கிற மாதிரி இதை பார்த்தீங்கன்னா கப்பலை வேலை பார்க்குறதுக்கான ஒரு பேசிக் ப்ரீ சி ட்ரைனிங் கோர்ஸுங்க. இந்த கோர்ஸுக்கு எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் tenth pass ஆகிருக்கணும். முக்கியமாக சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கணும். ஓவரால் நீங்கள் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் எடுத்திருக்கணும். அதுலேயும் முக்கியமாக இங்கிலீஷ் சப்ஜெக்டில் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருக்கணும். இதில் ஏஜ் லிமிட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழரை வயசு பூர்த்தியாக இருக்கணும். இருபத்தி அஞ்சு வயசுக்கு மிகாமலையும் இருக்கணும். பதினேழரை வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்ணலாங்க. இது கூடவே நீங்கள் மெடிக்கலி ஃபிட்டாக இருக்கணும். முக்கியமாக உங்கள் ஐசைட், உங்கள் ஐ ஹெல்த், அப்புறம் உங்கள் ஃபிசிக்கல் ஹெல்த் எல்லாமே வந்து ஃபிட்டாக இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஜி அப்ரூவ்டு டாக்டர்கிட்ட நீங்கள் வந்து சர்டிஃபிகேஷன் வாங்கணும். ஸோ இதுதான் நீங்கள் இந்த GPRating கோர்ஸுக்கு சேர்றதுக்கான Eligibility. இந்த கோர்ஸோட டூரேஷன் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த். இதை நீங்கள் டிஜி அப்ரூவ்டு காலேஜில் தங்கி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கோர்ஸ் டைமிங்னு பார்க்கும்போது உங்களுக்கு வீக்லி சிக்ஸ் டேஸ் கிளாஸஸ் இருக்கும். மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் உங்களுக்கு ப்ராக்டிக்கல் அண்டு தியரி செஷன் மாறி மாறி இருக்கும். இந்த கோர்ஸில் உங்களுக்கு பேசிக்கான டெக் ரிலேட்டட் ஒர்க்கும் இன்ஜின் ரிலேட்டட் ஒர்க்கும் உங்களுக்கு சொல்லித்தரப்படும். இந்த GPRatingCourse இதுக்கு முன்னாடி இன்ஜின் ரேட்டிங், டெக் ரேட்டிங் தனித்தனியாக மூணு மாதம் மூணு மாதம் கோர்ஸாக இருந்தது. ஆனால் இப்போ இது ரெண்டையும் சேர்த்து ஜெனரல் பர்பஸ் ரேட்டிங் கோர்ஸ்னு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த கோர்ஸ் முடிச்சவங்க இது முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் டெக் ரிலேட்டடான ஒர்க்குக்கும் போகலாம், இன்ஜின் ரிலேட்டடான ஒர்க்குக்கும் போகலாம். முக்கியமாக இந்த கோர்ஸில் என்ன படிப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா டெக் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இன்ஜின் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, மெயின்டெனன்ஸ் தான் ஃபஸ்ட்டு படிப்பீங்க. இதில் மெயின்டெனன்ஸ் வரும்போது cleaning, painting, machineries repairing, standing watch, அப்படி க்ளீனிங்லேருந்து பிரிட்ஜுன்னு சொல்லப்படுற கப்பல் கண்ட்ரோல் ரூமில் வாட்ச் கீப்பிங் வரைக்கும் நீங்கள் எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு தியரியாகவும் உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கும், ப்ராக்டிக்கலாகவும் கிளாஸஸ் இருக்கும். உங்களுக்கு எக்ஸாமும் பார்த்தீங்கன்னா தியரி தனியாக இருக்கும், ப்ராக்டிக்கல் எக்ஸாம்ஸ் தனியாக இருக்கும். இந்த கோர்ஸுக்கான ஃபீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சம் வரைக்கும் ஆகும். ஆவரேஜாக ஒரு ரெண்டு லட்சம் வர வாய்ப்பு இருக்குது. அது நீங்கள் எந்த காலேஜை சேருன்றதை பொறுத்து, அதோட ஃபெசிலிட்டிஸை பொறுத்து உங்களுக்கு இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் மாறும். ஸோ பிளேஸ்மெண்ட்டுன்னு பார்க்கும்போது சில காலேஜஸில் கேம்பஸ் இன்டர்வியூ நடத்துகிறாங்க. அது போக நீங்கள் க்ரூஸ் லைன் வெப்சைட்டில் டைரெக்டாக போயிட்டு அப்ளை பண்ணலாம். அதுவும் இல்லாமல் நீங்கள் ஜென்யூன் ஏஜென்சியை கான்டாக்ட் பண்ணியும் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த கோர்ஸ் முடிச்சவங்களுக்கு மெர்ச்சன்ட் ஷிப்லேயும் நீங்கள் வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணலாம், க்ரூஸ் ஷிப்லேயும் வேலைக்கு ஜாயின் பண்ணலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு மெர்ச்சன்ட் நேவியில் ஆர்டினரி சீமேன் ட்ரைனி அப்படின்ற ஒரு பொசிஷன் கிடைக்கும். இதே க்ரூஸ் ஷிப்பில் பார்த்தீங்கன்னா ஜூனியர் டெக் சீஃபேர் அப்படின்ற ஒரு பொசிஷன் கிடைக்கும். உங்களுக்கு பேசிக்கான சேலரி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் யூஎஸ் டாலர்லேருந்து செவன் ஹண்ட்ரட் யூஎஸ் டாலர் வரைக்கும் கிடைக்கும். இதே நம்ம ஒர்க் பண்ணுற க்ரூஸ் ஷிப்பில் இருக்கிற ப்ரொமோஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து உங்களுக்கு அடுத்தது ஆர்டினரி சீமேன்ற பொசிஷன் கிடைக்கும். அதுக்கு உங்கள் சேலரி டபுள் ஆகும். So thousand four hundred U S dollar சேலரியாக கிடைக்கும். தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் யூஎஸ் டாலர்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு சேலரியாக கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து ஏபிள் பாடி சீமேன்ற பொசிஷன் கிடைக்கும். அதுக்கப்புறம் போசுன் டூ, போசுன் ஒன், அதுக்கப்புறம் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் மூலியமாகவும் அதுக்கப்புறம் ஃபர்தர் சர்டிஃபிகேஷன் மூலியமாகவும் உங்களுக்கு டெக் ஆஃபீஸர்ஸ், அதுக்கப்புறம் சீஃப் ஆஃபீஸர், அப்புறம் கேப்டன் வரைக்கும் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இதே இன்ஜின் டிபார்ட்மெண்ட்டில் வரீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் ரூம் அட்டெண்டன்ட்ற பொசிஷன் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைப்பர்ன்ற பொசிஷன் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஃபர்தர் எக்ஸ்பீரியன்ஸ் மூலியமாக மோட்டார் மேன், ஆயில் மேன் அப்படின்னு ப்ரொமோஷன் ஆவீங்க. அதுக்கப்புறம் ஃபர்தரான சர்டிஃபிகேஷன் ட்ரைனிங் மூலியமாக நீங்கள் வந்து செகண்ட் இன்ஜினியர், சீஃப் இன்ஜினியர் வரைக்கும் நீங்கள் வந்து ப்ரொமோஷன் ஆகலாங்க. உங்களோட ஒவ்வொரு ப்ரொமோஷனுக்கும் உங்களோட சேலரி பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், இந்த கோர்சஸ் படிக்கணும்னா டிஜி ஷிப்பிங் அப்ரூவ்டான மெரைன் காலேஜஸ் தான் படிக்கணும்னு. அந்த காலேஜ் எப்படி சர்ச் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுளில் போயிட்டு டிஜி ஷிப்பிங் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா டைரக்டரேட் ஜென்ரல் ஆஃப் ஷிப்பிங் என்ற லிங்க் ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு Directorate General of Shipping home page open ஆகும். அதில் நீங்கள் மெயின் ஹெட்டிங்கில் மேரிடைம் ட்ரைனிங் அண்ட் ட்ரைனிங் பிரான்ச்ன்ற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணி கீழே வந்தீங்கன்னா அப்ரூவ்டு ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட்ஸ்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி போனீங்கன்னா இந்தியாவில் இருக்க எல்லா டிஜி ஷிப்பிங் அப்ரூவ்டு மெரைன் காலேஜஸும் உங்களுக்கு லிஸ்ட்டில் லிஸ்ட் ஆகும். அதில் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்க காலேஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா அதில் சர்ச்சில் போயிட்டு தமிழ்நாடு அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா காலேஜஸ் லிஸ்ட் ஆகும். அதோட இப்போ கரண்ட் ஸ்டேட்டஸும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நீங்கள் சீரியல் நம்பர் தேர்ட்டி த்ரீ எடுத்துக்கிட்டிங்கன்னா பர்மனன்ட் வித்ட்ராவல் கேன்சலேஷன் இருக்குது. ஸோ இந்த சென்னை ஸ்கூல் ஆஃப் ஷிப் மேனேஜ்மெண்ட்ன்ற ஒரு காலேஜோட ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆகிருக்கு. ஸோ அந்த காலேஜில் நம்ம வந்து இப்போ படிச்சோன்னா நம்மளுக்கு வந்து வேலிட் இருக்காது. இதே நீங்கள் வந்து ஏஎம்டி சிட்டி காலேஜ் அப்ரூவ்ட், அதுக்கப்புறம் கொ கோயம்புத்தூர் மெரைன் காலேஜ் அப்ரூவ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. நீங்கள் அப்ரூவ்டான கரண்ட்லி அப்ரூவ்டாக இருக்க காலேஜஸில் நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கலாம். இந்த காலேஜஸ் படிக்க நீங்கள் எந்த ஏஜென்சி நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக காலேஜே காண்டாக்ட் பண்ணி அப்ளை பண்ணலாம். இப்போ நம்ம சீரியல் நம்பர் சிக்ஸ்டி ஃபைவ்ல இருக்க இந்துஸ்தான் இன்ஸ்டியூட் ஆஃப் மேரிடைம் ட்ரைனிங்ன்ற காலேஜுக்கு எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்த்துடலாங்களா? கூகுளில் போயிட்டு H I M T Hindustan Institute of Maritime Training Chennai அப்படின்னு கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து அதோட லிங்க் ஓப்பன் ஆகும், ஹெச்ஐஎம்டி குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூட்ஸ்ன்னு சொல்லிட்டு. நீங்கள் அதில் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அவங்களோட ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் கோர்சஸ்ன்னு போயிட்டு, ஸோ நம்ம அப்ளை பண்ண போகிற GPRating Course பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீ சி ட்ரைனிங் கோர்ஸு. ஸோ அதில் கீழே வந்தீங்கன்னா டிஜி ஷிப்பிங் அப்ரூவ்டு ப்ரீ சி கோர்சஸ்ன்னு இருக்குது. நீங்கள் அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா டிஜி ஷிப்பிங் அப்ரூவ் பண்ணப்பட்ட ப்ரீ சி ட்ரைனிங் கோர்சஸ் எல்லாமே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா four years four months courses இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஜென்ரல் பர்பஸ் ரேட்டிங் கோர்ஸ். நீங்கள் அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னாவே அது கோர்ஸ் டியூரேஷன், அதில் என்ன படிக்கிறீங்க, டெக் அண்ட் இன்ஜின், அதுக்கப்புறம் அந்த கோர்ஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகுது எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. Eligibility க்ரைட்டீரியாவும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் tenth pass ஆகிருக்கணும், உங்களோட ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினேழரை வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும், உங்கள் ஐசைட்டு வந்து ஹெல்த்தியாக இருக்கணும், டிஜி ஷிப்பிங் டாக்டர்கிட்ட நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும் அப்படின்ற எல்லா Eligibility க்ரைட்டீரியாவும் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஹெச்ஐஎம்டி காலேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோர்ஸ் ஃபீஸ் ரெண்டரை லட்ச ரூபாய் வருது. இதே பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வரும் இந்த ஆறு மாதத்துக்கு. இது பார்த்தீங்கன்னா course fee, food and accommodation எல்லாம் சேர்த்து வந்துடும். நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுற ப்ராசஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஃபீ ஆயிரம் ரூபாய் கட்டணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஆன்லைன்லேயே வந்து இன்டர்வியூ வைப்பாங்க. நீ உங்கள் எலிஜிபிலிட்டிலாம் செக் பண்ணுவாங்க. ஒன்ஸ் நீங்கள் எலிஜிபிள்னா நீங்கள் கோர்ஸ் ஃபீ கட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் காலேஜ் வந்ததுக்கப்புறமும் அங்கே இருக்க ஒரு டாக்டர் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாமின் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் கோர்ஸ் ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் இந்த வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட பொசிஷன் நீங்கள் கேப்டன், அப்படி இல்லைன்னா மெரைன் இன்ஜினியர் வரைக்கும் நீங்கள் போகலான்னு போட்டிருக்கு. ஸோ இப்படி நீங்கள் எந்த காலேஜை சூஸ் பண்ணுறீங்களோ அந்த காலேஜை நீங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி அப்ளை பண்ணலாம். அவங்களோட வெப்சைட்லேயும் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கு நீங்கள் எந்த ஏஜென்சியும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும் அவசியம் இல்லை. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்த்தில் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் படிச்சிருக்கணும், நாற்பது பர்சன்டேஜ் ஸ்கோர் பண்ணியிருக்கணும். முக்கியமாக இங்கிலீஷ்லேயும் நாற்பது பர்சன்டேஜ் ஸ்கோர் பண்ணியிருக்கணும். உங்கள் ஐசைட்டும் உங்கள் ஃபிசிக்கல் ஹெல்த்தும் ஃபிட்டாக இருக்கணும். ஸோ இதுதாங்க Eligibility. நீங்கள் சிக்ஸ் மந்த் முடிச்சுட்டு டைரெக்டாக நீங்கள் வந்து க்ரூஸ் ஷிப்லேயோ இல்லை மெர்ச்சன்ட் ஷிப்லேயோ நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக உங்களுக்கு பொசிஷனும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஆனால் வேலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங் ஹவர் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களை ஃபிசிக்கலாக நீங்கள் வந்து நிறைய ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். முக்கியமாக இந்த கோர்ஸில் பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே உங்களுக்கு க்ளீனிங் பண்ணுற வேலையெல்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் க்ளீனிங்கில் தான் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஆஃபீஸர்ஸ் ரூமை க்ளீன் பண்ணுறதுலேருந்து, டெக் ஃப்ளோரை க்ளீன் பண்ணுறதுலேருந்து, மஷின்ஸை க்ளீன் பண்ணுறதுலேருந்து, இப்படி எல்லாமே க்ளீனிங் ஒர்க்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி படிப்படியாக தான் உங்களுக்கு ப்ரொமோஷன் ஆகும். ஸோ நீங்கள் நிறைய நேரம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், நிறைய உடல் உழைப்பு போடுற மாதிரி இருக்கும். ஃபர்தராக உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகவும் நீங்கள் ஃபர்தர் சர்டிஃபிகேஷன் ட்ரைனிங் மூலியமாகவும் நீங்கள் கேப்டன் அல்லது சீஃப் இன்ஜினியர் ஆகக்கூட உங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக இது யாருக்கு உபயோகமாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு நல்ல கண்டென்ட்டில் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேங்க. பாய்.